வணக்கம், வாழ்க வளமுடன். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் கம் கணபதயே நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய பரம அனுகிரகத்தினால இன்னைக்கு 11வது ஸ்லோகத்தை பார்க்க போறோம். நிஜ சல்லாப மாதுர்ய வினிர்பர்ச்சித கச்சபி மந்தஸ்மித பிரபாபூர மஜ்ஜத் காமேச மானசா. இது ஒரே நாமா தான். நிஜ சல்லாப மாதுர்ய வினிர்பர்ச்சித கச்சபிங்கிறது ஒரே நாமா. அதே மாதிரி மந்தஸ்மித பிரபாபூர மஜ்ஜத் காமேச மானசா அப்படிங்கிறதும் ஒரே நாமா தான். நம்ம தெரியறதுக்காக பிரிச்சுக்கிறோம், அவ்வளவுதான். நிஜ சல்லாப மாதுர்ய வினிர்பர்ச்சித கச்சபி வார்த்தைகளை கிளியரா பிரிச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா படிக்கும்போது ஈஸியா இருக்கும். மந்த ஸ்மித பிரபாபூர மஜ்ஜத் காமேச மானசா, இவ்வளவு வார்த்தைகள் இருக்கு அதுலயும். இப்போ அம்பாளுடைய சதஸ், அந்த ஒரு தர்பார், அதை நம்ம அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்துக்கணும். அதுக்கு முன்னாடி சரஸ்வதியோட வீணை பேர் வந்து கச்சபின்னு பேர். நாரதருடைய வீணை பேர் மகதி, அப்படி சிவபெருமானுடைய வீணை பேர் ருத்ர வீணை, அப்படி ஒவ்வொருத்தருக்கும் வீணைக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கு. இந்த இடத்துல அம்பாளுடைய வீணை பேர் கச்சபின்னு பேர். அப்போ அம்பாளுடைய அந்த வீணை அதை எடுத்து வாசிக்க போற அப்போ சதசுல தேவியை சந்தோஷப்படுத்துறதுக்காக. இந்த வீணைங்கிறது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும், தந்தி கருவி இல்லையா? அதுல இருக்கிற ஸ்ட்ரிங், அதனாலதான் வரக்கூடிய அந்த ஸ்வரம், ஸ்வரநாதம் மட்டும்தான் அதுல கேட்கும். ஆனால் இந்த கச்சபி வீணைக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டா, அக்ஷர ஒளியோட கூடிய அந்த ஸ்வர சப்தம் அது கேட்கும் சரஸ்வதியோட வீணையில. ஸோ அம்பாள் பாடுறதாவும் எடுத்துக்கலாம், இல்லை அந்த வீணையோட சேர்ந்து அந்த கானமும் சேர்த்து கேட்குங்கிறது நாம புரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி சிவபெருமானுடைய பெருமைகளை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு தருணம். அதுல அம்பாள் பரம சந்தோஷமாயிட்டா. பொதுவாகவே அப்படிதானே, ஒரு ஹஸ்பண்டை பத்தி மற்றவர்கள் சொல்லி கேட்கும்போது நமக்கு ஒரு அதுல ஒரு பெருமை, ஒரு கர்வம் வரும். அதே மாதிரி ஒய்ஃபை பத்தி சொல்லி கேட்கும்போது ஹஸ்பண்டுக்கு ஒரு பெருமை. அந்த மாதிரி அம்பாளுக்கு இங்க பசுபதியோட பெருமைகளை தேவி பாடுறதுனால ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த ஒரு விமர்சனம் பண்ணோம் இல்லையா? விமர்சனம்னா இந்த இடத்துல வினிர்னு வருது இல்லையா, அதான் விமர்சிக்கிறதுன்னு பேரு. சல்லாபம்னா சம்பாஷணை. அப்ப அம்பாளுடைய சம்பாஷணை எப்படி இருந்ததாம்? ஒரு குழல் இனிமையை மிஞ்சக்கூடிய யாழிசையை மிஞ்சக்கூடிய அளவிற்கு அமிர்தமான ஒரு மொழியை உடையவள், மழலை போன்ற மொழியை உடையவள், கிளி போன்ற மொழியை உடையவள், எல்லாம் அம்பாளுக்கு பொருந்துறது. அப்ப அந்த மாதிரி ஒரு மொழியில சபாஷ் அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொன்னாலாம். இல்ல ரொம்ப சூப்பரா பாடுற அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி சொன்னதும் சரஸ்வதி தேவி உடனே என்ன பண்ணிட்டாலாம், டக்குன்னு வெட்கி தலை குனிஞ்சிட்டாலாம். ஐயோ, தேவியுடைய குரல் இவ்வளவு அழகா இருக்கே, அதுக்கு முன்னாடி நம்முடைய வீணை வாத்தியம்ங்கிறது வாசிக்கக்கூடியது ஒண்ணுமே இல்லை, அதனுடைய இது தோத்து போச்சு அதுகிட்ட அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு வெக்கப்பட்டு அதை நிறுத்தினதோடு அல்லாமல் உரைக்குள்ளேயும் போட்டு மூடி வச்சுட்டாலாம். அந்த வீணைக்குன்னு ஒரு உரை இருக்கும் இல்லையா, அதுக்குள்ள போட்டு மூடி வச்சுட்டாலாம். ஏன் அந்த உரைக்குள்ள போட்டு மூடி வைக்கிறா அப்படின்னா, சாதாரணமா இப்ப நம்ம வாய்ப்பாட்டெல்லாம் பாடும்போது நம்ம நிறுத்தினோம் அப்படின்னா டக்குன்னு அந்த ஸ்வர சப்தமா அப்படின்னு நின்னுடும். ஆனா இந்த தந்தி கருவிகள்ல என்ன ஆகும், கொஞ்ச நேரம் அது கேட்கும், அதோட அந்த துவனி அப்படியே ஒரு ஸ்ட்ரிங் அப்படியே கேட்கும். அப்ப அது கூட கேட்க கூடாதுங்கிறதுனால தேவி உடனே என்ன பண்ணிட்டாலாம், அதை வீணை எடுத்து உரைக்குள்ள போட்டு டக்குன்னு அதை அப்ரப்டா நிறுத்துறதுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி நிறுத்திட்டா. ஏன்னா அவ்வளவு சரஸ்வதி தேவியோட வீணையை தோற்கடிக்கக்கூடிய அளவிற்கு அழகான மதுர மொழியை உடையவள் லலிதா பரமேஸ்வரி. அதுதான் நிஜ சல்லாப மாதுரிய வினிர்பர்ஷித கச்சபி அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப அழகான நாமம். அடுத்தது மந்த ஸ்மித பிரபாபூர மஜ்ஜத் காமேச மானசா. இப்ப அம்பாளுடைய மந்தஸ்மிதம் அது என்ன பண்ணித்து அப்படின்னு சொன்னாக்க, காமேஸ்வரரை மஜ்ஜத்துனா மூழ்கடிக்கிறதுன்னு பேரு. மந்தனக மயக்கக்கூடிய புன்சிரிப்பை உடையவள், அழகான புன்சிரிப்பை உடையவள். அந்த அப்படி சிரிச்ச மாத்திரத்தில் பிரபாபூர அப்படியே பொங்கி வர்ற அந்த ஆனந்த பெருங்கடல்னு சொல்றோம் இல்லையா, ஆர் அந்த மோக பெருங்கடல், அதுல அப்படியே மூழ்கடிச்சிட்டா. யார? காமேஸ்வரருடைய மனசை. இப்ப எங்கேருந்துடா இங்க காமேஸ்வரர் வந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, யாக குண்டத்திலேருந்து தேவி வெளியில வந்தா இல்லையா, சிதக்னி குண்ட சம்பூதா தேவகாரிய சமுத்தியதா அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. அப்போ வாக்தேவிகள் சரி இது என்னடா அது, இப்ப வெளியில வந்தாச்சு, தேவி வந்தாச்சு, அவதான் மகாராணி, அவதான் இந்த இப்ப பண்டாசுர வதத்துக்கெல்லாம் இப்ப ராணி, அவதான் போர் புரிய போறா. அப்ப அவளை பேரரசியா பட்டம் சூட்டணும் அப்படின்னாக்க, அப்ப பட்டம் சூட்டும் போது பட்டாபிஷேகத்துக்கு முன்னாடி அவர்களுக்கு திருமணம் நடந்து ஒரு ராஜாவையும் கண்டுபிடிக்கணும், ஒரு பேரரசனையும் கண்டுபிடிக்கணும். இது யாருடா தேவிக்கு தகுதியானவர்கள் யார் இருக்கான்னு அப்படி பார்க்கும்போது அவளுக்கு தகுதியான ஒரே ஒரு ஆள் பரமேஸ்வரர் மாத்திரம்தான். சோ அந்த பரமேஸ்வரர் எப்பேற்பட்டவர்? அவரோ மசானவாசி இல்லையா, ஒரு தியான நிரதராக இருக்கக்கூடியவர், யானத்தோலையோ திகம்பரராக இருக்கக்கூடியவர், இல்லைனாக்க மசானத்தில் இருக்கக்கூடிய அந்த சுடலை பொடியும் அந்த பொடியெல்லாம் பூசிண்டு ஜடாமுடியுடன் இருக்கக்கூடியவர். இவர் இப்போ எப்படி இப்போ இவ்வளவு பேரழகி, இவ்வளவு திரிபுர சுந்தரி, மூன்று லோகத்திலும் விஞ்சக்கூடிய அளவிற்கு பேரழகியாக இருக்கக்கூடியவள். அதனால இந்த தேவர்கள் எல்லாம் அவரை பரமேஸ்வரரை காமேஸ்வரராக மாற்றினார்கள்.
ஆனா இதுக்கு அடுத்து வர்ற நாமாவே இதனோட இன்னொரு தாத்பரியத்தை நமக்கு சொல்லி கொடுத்துரும். அப்ப காமேஸ்வரராக ரொம்ப அழகான அப்பேற்பட்ட காமத்திற்கு ஈஸ்வரன் காமேஸ்வரன், இன்னொரு இது காமனை எரித்ததனால் காமேஸ்வரன் அப்படின்னு ரெண்டு அர்த்தத்துல வரும். அப்போ அவருக்கு தேவி தன்னுடைய கையில் உள்ள மணமாலையை சூட்டி அப்படி அவளை ஒரு பேரரசியாக பட்டத்து ராணியாக அவர்களை ஆக்கியதாக ஒரு வரலாறு இருக்கு. அதனால திடீர்னு இப்ப எங்கேருந்து வந்தாரு ஈஸ்வரன் அப்படின்னு நம்ம பார்க்க கூடாது இல்லையா? அதனால இது ஒரு சின்ன கதையும் நமக்கு வாக்தேவிகள் சொல்லி கொடுக்கின்றார்கள். அப்படி அவரை அம்மா கல்யாணம் பண்ணதும் அந்த ஒரு புது பொண்ணுக்கும் புது மாப்பிள்ளைக்கும் ஒரு அந்த ஒரு வெட்கம் ஒரு இருக்கும் இல்லையா? ரொம்ப அந்த ஒரு அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வெட்கம். அப்போ அது போல தேவி அப்படி வெட்கத்தோட அவரை பார்த்து அப்படி ஒரு லைட்டா ஒரு சிரிப்பு தான். அந்த சிரிப்புல காமேஸ்வரர் பிளாட் ஆயிட்டாராம். அதனால காமேஸ்வரர் மந்தஸ்மித பிரபாபுர மஜ்ஜத் காமேச மானச, அவருடைய மனதை தன்னுடைய அந்த புன்சிரிப்பின் காந்தி பிரவாகத்தினால் அம்பாள் மூழ்கடித்து விட்டாள். அவ்வளவு அழகான புன்சிரிப்பை உடையவள். வசீகர புன்னகையினால் இப்ப என்ன பண்றா? பக்தனை கவர்ந்து அவனுக்கு ஞானத்தை கொடுப்பவள். அதுதான் முக்கியமா புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. அவளுடைய சிரிப்பை பார்த்து நமக்கு சம்டைம்ஸ் கோபம் வரும். எங்க என் பிரார்த்தனை ஒன்னுத்தையும் நீ நிறைவேற்ற மாட்டேங்கிற, அப்படியே சிரிச்சுட்டே இருன்னா உட்காந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கோபமா வரும் அவ பேர்ல. ஆனா அந்த சிரிப்பானது எப்பேற்பட்டது? அப்பேற்பட்ட தியானத்தில் உச்சகட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவனையே அவளுடைய புன்சிரிப்பினால் மயக்கி தன்பால் இழுத்து கொண்டவள். அப்படிங்கும்போது அது கிடையாது, அதோட அதாவது அது கிடையாதுன்னா அது ஒரு அர்த்தம், நேரடியான அர்த்தமாக இருந்தாலும் இங்கு பக்தனுடைய மனதை கவர்ந்து அவனுக்கு ஞானத்தை புகட்டுபவள். அதுதான் முக்கியமா புரிஞ்சுக்கணும். அப்படி நம்மளையும் மூழ்க அடிச்சிருவாளாம். நம்மெல்லாம் அஜ்ஞானத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய நம்மை அவளுடைய வசீகர சிரிப்பினால் கவர்ந்து ஞானத்தை ஊட்டி அந்த ஞானத்தில் மூழ்கடிப்பவள். அதுதான் முக்கியமான அர்த்தம், இதனுடைய ரகசியம். அடுத்தது 12வது ஸ்லோகம். அநாகலித சாதுருஷ்ய சிபுகஸ்ரீ விராஜிதா காமேச பத்த மாங்கல்ய சூத்திர சோபித கந்தரா. அநாகலித சாதுருஷ்ய சிபுகஸ்ரீ விராஜிதாங்கிறதும் ஒரே நாமாதான். அதை நம்ம எப்படி பிரிச்சுக்கிறோம் அப்படின்னா, அனா பிளஸ் அகலித சாதிருஷ்ய சிபுக ஸ்ரீ விராஜிதா அப்படின்னு சொல்லக்கூடியது.
அனாப்ளிஸ் அகலித அப்படின்னு சொன்னாக்கா கொஞ்சம் கூட ஒப்பிட்டு கூற முடியாத அளவிற்கு ஏதோ இது மாதிரி இருக்கும் அது மாதிரி இருக்கும். இப்ப அம்பாளுடைய கைகள் எப்படி தாமரை மாதிரி இருக்கும், முகத்தாமரை மாதிரி இருக்கும் அப்படின்னு ஒண்ணு ஒண்ணு சொல்றோம். இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நல்ல கோல்டன் லோட்டஸ், அது வந்து அவ்வளோ அப்படி ஒரு வாசனை அடிக்கும் அப்படின்னா நம்மளால அது என்னடா அது இப்படி கோல்டுல எங்கேருந்து வாசனை வரும் அப்படின்னு நம்ம முழிப்போம் இல்லையா? இப்ப ஏதோ ஒரு பொருளை ஒரு எக்ஸாம்பிளா சொன்னாலும் அந்த பொருள் நமக்கு ஓரளவிற்காது அதை பற்றி உள்ள அந்த சத்தியத்தை விளக்கக்கூடிய அந்த ஒரு அர்த்தத்துல இருக்கணும். இந்த இடத்துல வாக்தேவதிகள், வசினி வாக்தேவதைகள் தேடி தேடி பார்க்கிறார்கள். அம்பாளுடைய முகவாய்க்கட்டை, சிபுகம்னா இந்த தாவாங்கட்டைன்னு சொல்றோம் இல்லையா, தாடை. அப்ப அந்த சிபுகம் அதுக்கு என்னத்தை ஓமையா சொல்லலாம்? ஒன்னொன்னுத்துக்கு ஒன்னொன்னு சொல்றோம். இதுக்கு எதடா சொல்லலாம்னா ஒரு பொருள் கூட கிடைக்கல அந்த லோகத்துல. அவ்வளவு அழகான முகவாய்க்கட்டை விராஜிதான அமைந்திருக்கக்கூடிய அர்த்தம். அப்படி ஒப்பிட்டு கூற முடியாத அளவிற்கு முகவாய்க்கட்டின் அழகால் பிரகாசிப்பவள். இது என்னடா அது புது கதையா இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. ஏன்னா இந்த உலகத்துல கம்பேர் பண்றதுக்குன்னு எதுவுமே இல்லை. ஏதோ மத்ததெல்லாம் ஏதோ ஒரு அளவுக்கு இது மாதிரி இருக்கும் அது மாதிரி இருக்கும்னு சொன்னாலும் இந்த முகவாய்க்கட்டைக்கு அப்படி ஒண்ணு கூட கிடைக்கலையாம் வாக்தேவதைகளுக்கு. அதனால் ஒரே அடியில என்ன சொல்லிட்டார்கள் இந்த இடத்துல, முகவாய்க்கட்டையை ஒப்பிட்டு கூற முடியாத அளவிற்கு அவ்வளவு அழகுடன் இருப்பவள் அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில முடித்துட்டார்கள். அடுத்தது காமேச பத்த மாங்கல்ய சூத்திர சோபித கந்தரா. வார்த்தைகள் எப்படி பிரியும்? காமேச பத்த மாங்கல்ய சூத்திர சோபித கந்தரா அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியா வார்த்தைகளை பிரிச்சுக்கிறோம். ஆனா ஒரே நாமா தான் அது. அடுத்தது என்ன? காமேஸ்வரரால் கட்டப்பட்ட, பத்தனா கட்டப்பட்ட அந்த மாங்கல்யத்தை உடையவள், அதனால் பிரகாசிக்கும் கழுத்தை உடையவள். சோபிதம்னா மின்னக்கூடிய கிளிட்டர், ஒரு சோபிதமா என்ன அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கக்கூடிய கந்தரான கழுத்து, பேர்பட்ட கழுத்து. அந்த கழுத்துல என்ன ஒரு ஒரு பகவதியா சொல்லும்போது தாவாங்கட்டை முடிஞ்சதும் அப்படியே வசினி வாக்தேவதைகள் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஸ்கேன் பண்ணி வரும்போது இந்த இடத்துல அடுத்தது கழுத்து, தேவியனுடைய கழுத்தில் கட்டப்பட்ட, ஏன்னா இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு இல்லையா, புதுசா இப்பதான் பார்த்தோம் காமேஸ்வரருக்கும் காமேஸ்வரிக்கும் கல்யாணம் ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதனால அந்த புது பொண்ணு அப்படி நல்ல தடிமனான ஒரு மஞ்சள் கயிறு போட்டோமா அது மாதிரி அழகான காமேஸ்வரரால் கட்டப்பட்ட இந்த மங்கள நான் அவளுக்கு எப்படி இருக்கான், அவள் ஏற்கனவே சோபிதமானவள், அது அழகிற்கு அழகு சேர்க்கக்கூடிய அளவிற்கு அந்த மங்கள நானானது எல்லாருக்கும் மங்களத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஃபர்ஸ்ட் யாருக்கு கொடுத்துதான்? அவருடைய அந்த தபச கலைச்ச யாரு? மன்மதன். மன்மதன் என்ன ஆயிடுச்சு? மூன்றாவது கண்ணை திறந்தாரு, அப்படியே பஸ்மமாக்கி கீழே போட்டாச்சு. உடனே ரதி தேவி அம்பாள் கிட்ட போயிட்டு முறையிட்டதும் அம்பாள் கல்யாணம் பண்ணதும் முதல் வேலை என்ன பண்ணாளாம்?
அவளுடைய புருஷன் ஒரு லோகக்ஷேமத்திற்காக தன்னுடைய உயிர் தியாகம் செஞ்சதுனால ரதி தேவிக்கு அம்பாள் அனுகிரகம் செய்து அவளுடைய கழுத்தில் உள்ள அந்த மங்கள நாணை என்ன பண்றா, திரும்பவும் கொடுத்து விடுகின்றாள். அப்போ அம்பாளுடைய கழுத்தில் உள்ள அந்த திருமங்கல்யம் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். மதுரையில அந்த மீனாட்சி கல்யாணம் நடக்கும்போது அந்த மதுரையில இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எல்லாரும் அன்னைக்கு அதே இடத்துல உட்காந்து இந்த திருமாங்கல்யத்தை புது திருமாங்கல்யம் கட்டிக்கிறதா இன்னைக்கு நம்ம நிறைய கேள்விப்படுறோம் இல்லையா? அதுபோல அம்பாளுடைய அந்த மாங்கல்யமானது எல்லோருக்கும் சகல ஜீவராசிகளுக்கும் மங்களத்தை கொடுக்கக்கூடிய அந்த மங்கள நானாக விளங்குகின்றது. அதுக்கு யார் எக்ஸாம்பிள்? அந்த காமனை எரித்த சிவபிரான் அப்படின்னாக்க அந்த காமாரியாக இருந்தவர் தேவியை கல்யாணம் பண்ணினவுடன் மன்மதனுக்கு அனுகிரகம் செய்து என்ன ஒரே ஒரு ஒரு அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு இது மாத்திரம் வச்சார், ஒரு கிளாஸ். என்னன்னு கேட்டா, நீ ரதி கண்களுக்கு மாத்திரம்தான் நீ உருவம் உள்ளவனாக புலப்படுவாய், மற்றவர் கண்களுக்கு உருவம் இல்லாதவனாக அனங்கன், அங்கம் இல்லாதவன் அனங்கனாக நீ புலப்படுவாய்ன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு கிளாஸ் வச்சு ஒரு அனுகிரகமும் கொடுத்தாச்சு அந்த இடத்துல. அதனால அந்த தேவியனுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த மங்கள நாணை பார்க்கும்போது நமக்கு எல்லா விதமான மங்களங்களையும் கொடுக்கக்கூடியவள் தேவி அப்படிங்கிற அந்த ஒரு உயர்ந்த தாத்பரியம் தான் நமக்கு தோன்ற வேண்டும். ஸோ இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய அப்லோட் ஆகக்கூடிய எல்லா இதுவும் உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். அடுத்தடுத்து உங்களுக்கு இன்டிமேஷன் நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் ப்ளீஸ் இந்த ஒரு நல்ல ஒரு கைங்கரியத்தை எல்லாருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு இதில் தான் இதை சொல்கிறேன். ஸோ நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக செய்வீர்கள்னு தெரியும். உங்களுக்கு இது உபயோகரமாக இருக்கும்னு அடியேன் நம்புகின்றேன். Thank you so much. வணக்கம், வாழ்க வளமுடன். அறிவோம் அவளின் 1000 நாமங்களை, பணிவோம் அவள் திரு பாதங்களை.